பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், தொப்பூரில் திடீர்னு பார்த்தீங்கன்னா நிறைய வண்டிகள் நிச்சிருந்துச்சு. இந்த வண்டிலாம் பார்க்கும்போது எனக்கு என்னென்னா வச்சுக்கோங்க, அந்த நெல் இருக்கிற மிஷின் தான் தோணுச்சு. ஆனால் பக்கம் போய் பார்க்கும்போது தான் தெரியுது எல்லாமே அந்த மிஷின் தான் பாருங்கள். எல்லாம் பாருங்கள், வண்டி பாருங்கள் முன்னாடி எப்படி இருக்கு பாருங்கள், பயங்கரமாக வண்டி பாருங்கள் முன்னாடி. பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நிறையா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கையில் அறுத்துட்டு இருந்தாங்க நெல் எல்லாம். இப்போ தான் பாருங்கள் எல்லாம் மிஷின் பாருங்கள், எத்தனை பெரிய செயின் பாருங்கள். அப்பா பல்லு பார்க்கும்போது பாருங்கள், கையில் வச்சோம்னா அவ்வளோதான் நசுங்கி போயிட மாட்டேங்குது கிட்டத்தட்ட. இங்கே பாருங்கள், நீங்களாம் நெல் வந்து அறுவடை பண்ணால் பாருங்கள், இந்த மாதிரி நம்பர் ஒரு நம்பர் பாருங்கள், கீழே கான்டாக்ட் நம்பர் இருக்குது, எம்எஸ்ஆர் கம்பெனி. இந்த கான்டாக்ட் நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்கள் வீடை தேடி வந்துடும். அதாவது உங்கள் வீடை தேடி வரதை விட காடு தேடி வந்துடும். இங்கே பாருங்கள், ஏதாவது நெல்லாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த பல்லு பாருங்கள், அவ்வளோ கூர்மையாக இருக்குது பாருங்கள். போய் பக்கத்தில் போய் பார்க்கலாம் இருங்க. கிட்டத்தட்ட அந்த பல்லு பாருங்கள், பார்க்கும்போது பாருங்கள் பிளேடு ஷேப் பாருங்கள், அதான் கிட்டத்தட்ட ஒரு பிளேடு மாதிரி இருக்கு பாருங்கள். அதான் நெல் அறுக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த இதெல்லாம் ப இந்த பயிரில் கட் பண்ணுறதுன்னு நினைக்கிறேன். லென்த்தாக இருக்குது. இது எப்படி இவ்வளோ ஹைட் இருக்குது? பயிர் ஒரு வேளை கம்மியாக கீழே ஹைட் ஜாஸ்தியாக இருக்குமோ என்னன்னு தெரில. இந்த மிஷின் அப்படி தான் பாருங்கள். எல்லாம் முன்னாடி பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், பார்க்கறதுக்கு பாருங்கள். எல்லாம் நெல் பயிர் எல்லாம். இதுவும் நெல் பயிர் அறுக்கிற மிஷின் தான் பாருங்கள் எல்லாமே. பார்க்கும்போது அப்படி தான். இதே பார்த்தீங்கன்னா நெல் அறுத்தா வச்சுக்கோங்க, அந்த பல்லு அந்த பில்லெல்லாம் கத்தை காட்டுற மிஷின் பாருங்கள். எதுக்கு எதுக்கெல்லாம் பாருங்கள் கொண்டு வந்துருக்காங்க பாருங்கள். பார்க்கும்போது வேலைலாம் இருக்கு பாருங்கள். பாருங்க, அதான் அந்த அந்த பில்லெல்லாம் பாருங்கள் அப்படி சுற்றுறத கீழே சுற்றி அப்படியே பின்னாடி வந்து கத்தை கட்டி போட்டுரும். பார்க்கும்போது மிஷின் வந்து வேலைலாம் இருக்கு பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நிறையா மிஷின் பாருங்கள் நிப்பாட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். ஏபிகே பாருங்கள் எவ்வளோ மிஷின் பாருங்கள். இந்த தொப்பூர் கணவாயில் நிச்சிட்டு இருப்பாங்கல்ல வண்டியெல்லாம், பயங்கர வண்டி. இது எங்கே போகுதுன்னு தெரியல கிட்டத்தட்ட. அப்படி பார்த்தீங்கன்னா தொப்பூர் கேண்டீன் ஏன் அந்த பாலம் எல்லாம் நடந்துகிட்ருக்கு, சுறுசுறுப்பாக நடந்துகிட்ருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்குள்ளே அந்த ப்ராஜெக்ட்லாம் முடிஞ்சிருமான்னு தெரில. ஆனால் தீவிரமாக பணி நடந்துகிட்ருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த பாலம் வேலை நடந்தாலையும் கூட ஆக்ஷன்லாம் நடக்குமா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடந்தால் தீரும் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் அந்த இங்கெல்லாம் அந்த பஸ் ஸ்டாப் எங்கே நிறுத்துவாங்கன்னு தெரில. பஸ்ஸு எங்கே பஸ்ஸு நிப்பாட்டுவாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா நிற்கிது. இது வந்து ஈரோடு வண்டி பாருங்கள், ஈரோடு சேலம் போகிறது, அதாவது மேட்டூர் வழியாக போகிறது இது. அது போய் அந்த பக்கம் யூட்டன் போட்டு தான் போகணும்னு நினைக்கிறேன்.
இந்த பஸ்ஸு பாருங்கள், அந்த பக்கம் யூட்டர்ன் போட்டு தான் போடுது பாருங்க. யூட்டர்ன் போட்டு அந்த வழியாக போவோம்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கே இந்த கேண்டீன் பஸ் ஸ்டாப்பு எங்கே போடுவாங்க அப்படிங்கிறது தெரியல. இல்லை பாலம் மேலே வேறு பாருங்கள், எவ்வளோ ஹைட்டு பாருங்கள். ராஜேஷ் மிஷினோட அப்படியே நிச்சிட்டு இருக்கு பாருங்கள். இது பாருங்கள், இந்த பக்கம் ஹாயாக வண்டி ஓட்டிட்டு போகிறாங்க பாருங்கள் எல்லாம்.